Hi friends, தளபதியோட தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக வைக்கப்பட்ட தண்ணீர் பந்தல் எரிக்கப்பட்டிருக்கு. அதாவது அன்னமங்கலம் சாத்தனந்தல் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக ஒரு தண்ணீர் பந்தல் வச்சிருக்காங்க. ஸோ அதை யாரோ சமூக விரோதிகள் சேதப்படுத்தி கொளுத்திட்டு போயிருக்காங்க. ஸோ டிவிகேவுக்கு எதிராக இந்த மாதிரி தொடர்ந்து நாச வேலைகள் நடந்துட்டு தான் இருக்கு. அண்ட் இது tvk சார்பில் வைக்கப்பட்டதா இருந்தாலும் வெயில் பயங்கரமா கொளுத்திட்டு இருக்கிற இந்த டைம்ல இந்த தண்ணீர் பந்தலால நிறைய பொதுமக்கள் பயனடைவாங்க. ஸோ இந்த சம்பவத்தால் டிவிகேவுக்கு பாதிப்புன்றதை விட பொதுமக்களுக்கு தான் பாதிப்பு. ஸோ இதுல போயிட்டு வீரத்தை காட்டியிருக்காங்க. அண்ட் மோஸ்ட்லி இதை யார் பண்ணியிருப்பான்றது நமக்கே தெரியும். தளபதியை வெறுக்கிற ரெண்டு மூணு கட்சிகள்ல ஏதாவது ஒரு கட்சியை சேர்ந்தவங்க தான் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி பண்ண அதுக்கப்புறம் தண்ணீர் பந்தல் போட மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் பண்றது. பட் இந்த எதிர்ப்பு எல்லாமே டிவிகேவுக்கு ஒரு மைலேஜா தான் மாறப்போகுது. இந்த ஒரு பந்தலை எரிச்சுலாம் டிவிகேவை வீழ்த்திட முடியாது. இதை பார்த்துட்டு கோவத்திலேயே ஒரு பந்தலுக்கு மூணு பந்தலா வச்சாலும் வைப்பாங்க. இனிமேல் தண்ணீர் பந்தல்லாம் சிசிடிவி இருக்கிற இடமா பார்த்து தான் வைக்கணும் போல. அண்ட் இன்னொரு பக்கம் போப் பிரான்சிஸ் இறந்ததுக்கு thalapathy இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. அதாவது உலகம் முழுக்க பல்லாயிரக்கணக்கானோரால் ஈர்க்கப்பட்ட காத்தோலிக் திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் இறந்துட்டாரு. சோ அமைதியை விரும்புவோருக்கு போப் பிரான்சின் மறைவு மிகப்பெரிய இழப்பு. அவரோட ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு பிரார்த்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி thalapathy ஒரு இரங்கல் பதிவு போட்டிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.